அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொலி என்னவென்றால், நண்பர்களாக இருக்கட்டும் உறவினர்களாக இருக்கட்டும், உங்களிடம் நல்ல விதத்தில் பழகி அவர்களுடைய தேவையை தீர்த்து கொண்டு அல்லது உங்களை ஏமாற்றும் நோக்கத்தில் சில வேலைகளை செய்து உங்களுக்கு எதிரியாக மாறியவர்களை அவர்களுடைய உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் அவர்கள் பல இன்னல்களை அனுபவிக்க செய்ய முடியும். இந்த முறை செய்வதற்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டும், எந்த தினத்தில் செய்ய வேண்டும், எப்படி செய்தால் என்ன நடக்கும் என்பதை பற்றி இன்றைய காணொலியில் முழுமையாக காண இருக்கிறோம். எனவே இந்த காணொலியை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். நமது அன்பர்களில் பலர் எதிரிகளுக்கு பலவிதமான பூஜைகள், மாந்திரீகம், ஏவல் வேலைப்பாடுகள் செய்தும் எதிரிகளுக்கு எதுவும் ஆகாமல் அப்படியே இருக்கிறார்கள். வேறு ஏதாவது வழிமுறை இருந்தால் தெரியப்படுத்துங்கள் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த காணொலி பதிவேற்றம் செய்யப்படுகிறது. நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரியினுடைய காலடி மண் மட்டும் இருந்தால் போதும், அது சிறிதளவே ஆனாலும் அதை வைத்து மிகப்பெரிய பாதிப்பை எதிரிக்கு உருவாக்க முடியும். அதற்காக எதிரியினுடைய மண்ணை, எதிரியினுடைய காலடி மண்ணை எடுத்து அந்த மண்ணுடன் சுத்தமான களிமண், இந்த களிமண் சற்று கருப்பு நிறமாக இருந்தால் மிகவும் நல்லது. அந்த மண்ணில் எதிரியின் உருவத்தை நினைத்து கொண்டு எதிரியின் உருவம் போல் இருக்கும்படியான ஒரு சிறிய மண் பொம்மையை செய்ய வேண்டும். இந்த மண் பொம்மை செய்யக்கூடிய நேரமானது இரவு எட்டு மணிக்கு மேல் செய்யப்பட வேண்டும். இந்த மாந்திரிக பூஜையை செய்வதற்கான நாள் என்று பார்க்கும் பொழுது அமாவாசை தினத்தில் செய்வது மிகவும் சிறப்பு. இந்த வாரம் வரக்கூடிய, இப்பொழுது வரக்கூடிய அமாவாசை தினத்தையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பொம்மை செய்து மாந்திரிக பூஜை செய்யக்கூடிய நபர் இந்த பூஜை முடியும் வரை மது, மாமிசம், சிகரெட், பீடி இவற்றை பயன்படுத்தக்கூடாது. அவ்வாறு இருந்து கொண்டு எதிரினுடைய காலடி மண் சேர்த்த பொம்மையை செய்து அதில் எதிரினுடைய புகைப்படம் இருந்தால் நெஞ்சு பகுதியில் வைத்து குண்டூசியால் குத்திவிட வேண்டும். குத்திய பிறகு எதிரி போல் செய்து வைத்துள்ள பொம்மை உருவத்தை ஒரு அடர்ந்த கருப்பு நிறம் உள்ள துணியில் எடுத்து வைக்க வேண்டும். எடுத்து வைத்த பிறகு அந்த பொம்மையை சுற்றி சிகப்பு நிற குங்குமம் போட வேண்டும். போட்ட பிறகு ஐந்து எலுமிச்சம் பழங்களை எடுத்துக்கொண்டு கைகள் இரண்டுக்கும் இரண்டு, காலுக்கு இரண்டு என எலுமிச்சம்பழங்களை வைக்க வேண்டும். வைத்த பிறகு கற்பூரங்களை எடுத்து வைத்துக்கொண்டு பாதத்திலிருந்து தலைப்பகுதி வரை ஒவ்வொன்றாக எதிரினுடைய முழு பெயரையும் சொல்லி அதற்கு என்ன ஆக வேண்டும் என்பதையும் நீங்கள் சொல்லிக்கொண்டே கற்பூரத்தை அந்த பொம்மையின் மீது முழுவதுமாக அடுக்க வேண்டும். கூடிய கற்பூரமானது பொம்மையின் மேல் பகுதி முழுவதையும் மறைக்கும்படியாக பாதம், கைகள் ஆகியவற்றை உடம்புடன் சேர்த்து கற்பூரம் மறைக்கும்படியாக முழுவதுமாக வைத்துக்கொண்டு எதிரின் பெயரை சொல்லி என்ன ஆக வேண்டும் என்பதை ஒரே ஒரு கோரிக்கையாக மட்டும் வைக்க வேண்டும்.
அதாவது அவருக்கு கை விளங்காமல் போக வேண்டுமா, கால் விளங்காமல் போக வேண்டுமா என்பதை நீங்களே முடிவு செய்து கொண்டு அதன் பிறகு அதை மட்டுமே சிந்தையில் வைத்துக்கொண்டு சொல்லிக்கொண்டு வைக்க வேண்டும். வைத்த பிறகு அதற்கு இரண்டு நாட்டுக்கோழி முட்டைகள் வலது மற்றும் இடதுபுறத்தில் வைத்து தலை மற்றும் கால் பகுதியில் இரண்டு ஊமத்தங்காய்களை வைத்து வாழைப்பழம், காய், அவல் பொரி கடலை, சுருட்டு, சாராயம் ஆகியவற்றை வைத்து தூபதீபம் காட்ட வேண்டும். காட்டிய பிறகு எதிரியின் பொம்மை மீது வைத்துள்ள கற்பூரத்தை பாதத்திலிருந்து பற்ற வைக்க வேண்டும். அது தானாகவே ஒன்றன் பின் ஒன்றாக பற்றி எரிந்து கொண்டு போகும். அது முழுவதுமாக எரிந்து அடங்கும் வரை காத்திருந்துவிட்டு நீங்கள் படையல் வைத்த இலையுடன் சேர்த்து இந்த பொம்மையை சுருட்ட வேண்டும். சுருட்டி எடுத்து சென்று ஒதுக்குப்புறமாக ஓரிடத்தில் வைத்து நாட்டுக்கோழி பலி கொடுத்துவிட்டு பார்க்காமல் வந்துவிட வேண்டும். அவ்வாறு நீங்கள் செய்துவிட்டு வந்த பிறகு குறைந்தது ஏழு நாளிலிருந்து அதிகபட்சமாக பதினைந்து நாட்களுக்குள் உங்களுடைய எதிரிக்கு பலவிதமான துன்பங்கள் வந்து சேரும். அத்துடன் நீங்கள் அவருக்கு என்ன நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டீர்களோ அதன்படி கை, கால் அல்லது வேறு எந்த பகுதி பாதிக்கப்பட வேண்டும் என்று நினைத்தீர்களோ வேண்டிக் கொண்டீர்களோ அந்த பகுதியானது பாதிக்கப்படும். இதற்காக செய்யக்கூடிய நபர்கள் எந்த விதமான மந்திரமும் பிரயோகம் செய்ய தேவையில்லை. நாம் சொன்ன இந்த எளிய முறையை செய்தாலே போதும். நாம் நமது காணொலியில் கூறியுள்ள முறைகளை முறைப்படி செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய எதிரிகளுக்கு பாதிப்பு ஏற்படும். இந்த முறையை நீங்கள் செய்யக்கூடிய இடத்தில் உங்களை தவிர பிற வெளிநபர்கள் வரக்கூடாது. உங்கள் குடும்பத்தைச் சார்ந்தவர்கள் யாராவது ஆண்கள் இருந்தால் பரவாயில்லை. பெண்கள் கண்டிப்பாக இந்த பூஜையின் போது இருக்கக்கூடாது. பெண்கள் செய்வதாக இருந்தால் அவர்களுக்கு யாராவது செய்து கொடுக்க வேண்டும். பெண்கள் இந்த பூஜைகளை கண்டிப்பாக செய்யக்கூடாது. நீங்கள் பூஜை செய்யும் நேரத்தில் வெளிநபர்கள் யாரும் இதை பார்த்துவிடக்கூடாது. அதை நீங்கள் உங்கள் கவனத்தில் வைத்துக்கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் இருக்கக்கூடிய இடத்தில் செய்ய வேண்டும். இந்த பூஜை, இந்த மாந்திரிக பூஜையை நீங்கள் கண்டிப்பாக குடியிருக்கும் பகுதிகளிலோ அல்லது உங்களுடைய வீட்டிலோ செய்யக்கூடாது. பகுதி அல்லது வயல்வெளிகளில் வைத்து இதை செய்ய வேண்டும். கண்டிப்பாக பலன் தரக்கூடிய இந்த மாந்திரிக முறையை செய்து பார்த்து பயன்பெறுங்கள். பிறரை துன்பத்திற்கு உள்ளாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தயவு செய்து செய்யக்கூடாது. பாதிக்கப்பட்டவர்கள் பாதித்தவர்களுக்கு மட்டுமே செய்ய வேண்டும். இல்லை என்றால் இதற்குண்டான கெடுபலன்கள் அனைத்தும் செய்யக்கூடிய நபருடைய நபருடைய குடும்பத்திற்கும் நபருக்கும் திரும்ப வரும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.